Hi friends, Malayalam actor Nivin Pauly அவர்கள் எல்சியூல இணைஞ்சிருக்கிறதா அப்டேட் வந்திருக்கு. அதாவது lokesh kanagaraj அவர்களோட கதையில Raghava Lawrence Benz அப்படின்ற ஒரு LCU படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஒரு படத்துல தான் இப்போ nivin pauly அவர்கள் ஆன்போர்ட் ஆயிருக்காரு. இதுக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா நாளைக்கு வருது. பட் இன்னைக்கே நியூ போஸ்டரோட அதுக்கான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது பென்ஸ் படத்தோட வில்லன் அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு வருது. இந்த ஆக்டரோட முதல் எழுத்து என்ன அப்படின்ற மாதிரி ஒரு க்ளூவும் கொடுத்திருக்காங்க. அண்ட் ஆல்ரெடி nivin pauly மாதவன்லாம் பென்ஸ் படத்துல இருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துடுச்சு. ஸோ அதுல இப்போ nivin pauly அவர்கள் அபிஷியலா கன்ஃபார்ம் ஆயிருக்காரு, அவ்வளவுதான். ஸோ எல்சியூக்குள்ள nivin pauly செம்மையான ஒரு அடிஷன். ஆல்ரெடி லியோ டைம்லயே nivin pauly அவர்கள் வில்லனா நடிக்கிறாரு அப்படின்னு மாதிரிலாம் நியூஸ் வந்துச்சு. ஸோ அப்போ லோகேஷ் அவர்கள் nivin pauly அவர்கள் கிட்ட அப்பயே கேட்டிருக்காரு போல. ஃபைனலா இப்பதான் எல்லாம் அமைஞ்சு வந்திருக்கு. அந்த லோகேஷ் கதை, LCU மியூசிக் சாய் அபயங்கர்னு ஆல்ரெடி இந்த படத்துக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இப்போ nivin pauly அவர்கள் வேற நடிக்கிறதால இன்னும் படம் பெருசாகுது. அண்ட் இந்த படம் ஷூட் ஸ்டார்ட் ஆகிட்டாலும் கைதிக்கு அப்புறம் வரப்போதா இல்ல முன்னாடி வரப்போதான்றது தெரியல. அண்ட் LCU யூனிவர்ஸ்குள்ள இருந்து இந்த படத்துல யாரெல்லாம் வரப்போறாங்கன்னு வேற தெரியல. ஆல்ரெடி லியோல நெப்போலியன் கேரக்டர் யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால திரும்ப திரும்ப அவரே எல்லா படத்துலையும் கொண்டு வர மாட்டாங்க, அது போர் அடிச்சிடும். ஸோ வேற யார் வரப்போறா, எப்படி லிங்க் பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி கோலிவுட் பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம சினி மூவி பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.